Hi friends, welcome to Simply Lifestyle. இன்றைக்கி நம்ம ஈவினிங்க்கு ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். கோதுமை மாவு வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன் பொடி பொடியாக. அதே மாதிரி 2 சின்ன தக்காளி கட் பண்ணியிருக்கேன். ஒரு கேரட் வந்து நல்லா ஃபைனாக துருவி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் வந்து நான் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிருக்கேன். இந்த ஆயில் காஞ்சதும் கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். நிறைய வேணால், கொஞ்சமாக போதும். சோம்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கேரட்டும் போட்டுட்டேன். கேரட் வந்து ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்ச நேரம் வதக்கினா போதும். காரத்துக்கு வந்து நான் பச்சை மிளகா சேர்க்கல. ஏன்னா பச்சை மிளகா வந்து நம்ம சாப்பிடும்போது அது வாயில் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதுக்கு பதில் நான் பெப்பர் தூள் போட்டுக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் போட்டுக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போட்டுக்கலாம். இது வந்து நல்ல ஃப்ளேவருக்காக. உப்பு வந்து நான் ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் வரைக்கும் போட்டிருக்கேன். நம்ம இதில் மாவு போட போகிறோம், அதுக்கும் சேர்த்து போட்டுக்கலாம். நான் வதக்கும் போதே கொஞ்சம் போட்டுட்டேன், இப்போ கொஞ்சம் போட்டிருக்கேன். நம்ம உப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலாலாம் போட்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதை நம்ம இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் ரவை போட்டுக்கிறேன். இப்போ வந்து நம்ம மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம இதை வந்து cutlet மாரி ஷேப்பில் தட்டி நம்ம வந்து டீப் ஃப்ரை பண்ணாமல் ஷாலோ ஃப்ரை மாரி பண்ண போகிறோம். இது வந்து உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு வரலன்னா சும்மா ஒரு ஸ்பூன் அளவு தண்ணி அதுமாரி தெளித்து நம்ம அந்த cutlet ஷேப்பில் பிடிச்சிக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி cutlet ஷேப்புக்கு உருட்டி வச்சுக்கலாம் ஒன்று ஒன்றா. இப்போ நம்ம வந்து எல்லாத்தையுமே இந்த ஷேப்பில் வந்து cutlet ஷேப்பில் வந்து நல்லா தட்டி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நான் ஒரு பேனில் வந்து கொஞ்சம் ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன். இது நம்ம வந்து ஷாலோ ஃப்ரை மாரி தான் பண்ண போகிறோம். அதனால தான் நான் மீடியமாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் டீப் ஃப்ரை வேணாலும் பண்ணிக்கலாம், ஆனால் நான் ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். இப்போ வந்து நம்ம ஒன்று ஒன்றா இதில் போட்டலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. மீடியமாக வச்சுக்கோங்க, ரொம்ப ஃபுல்லாக வைக்க வேணாம். இப்போ பாருங்க, நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ ரெண்டு சைடுமே நம்ம இதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே ஒரு cutlet மாதிரி ஒன்று செஞ்சாச்சு. ஈவினிங்க்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. காரசாரமாக வீட்டில் இருக்க வெங்காயம், தக்காளி, மாவு, அதை வச்சு மட்டும்தான் செஞ்சுருக்கோம். நம்ம விருப்பப்பட்டால் எந்த காய்கறி வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து கேரட் இருந்ததுனால ஒரே ஒரு கேரட் மட்டும் போட்டேன். நீங்கள் இதில் குடமிளகா, பட்டாணி அந்த மாதிரி இருந்தால் கூட போட்டுக்கலாம்.
எப்போவுமே உருளைக்கிழங்கு வச்சு cutlet செய்யாமல் இந்த மாதிரி புது விதமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ரவை போட்டிருந்தோம் இல்லையா, அதோட இது பாருங்கள், நல்லா மேலே தெரியுது பாருங்கள், ஒயிட் ஒயிட்டாக. அது சாப்பிடும் போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஆனால் அந்த ரவை நிறைய போட்டுறக்கூடாது, கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் அளவு தான் போடணும். ஏன்னா அப்புறம் அதை திரட்டும் போது வந்து உதிரி உதிரியாக வந்துடும். நீங்களும் இதேமாதிரி உங்கள் வீட்டில் ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுத்து பாருங்கள், பசங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.